சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் இன்றைய தினம் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலும் இந்த அவசர செயற்குழு கூட்டம் கூட இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்த செயற்குழு உறுப்பினர்களுடனான கூட்டம் இன்றைய தினம் நடக்க இருக்கக்கூடிய நிலையில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேலாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அனைத்து மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அதாவது செங்கோட்டையன், தங்கமணி, பொன்னையன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்கிறார்கள். அது மட்டுமின்றி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மகளிர் அணி மாவட்ட செயலாளர்கள் என அனைவருமே ஒவ்வொருவராக வந்து கொண்டிருக்கிறார்கள் தலைமை அலுவலகத்திற்கு. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தங்களது அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை பொறுத்தவரை போட்டியிட்ட அனைத்து கட்சிகளிலுமே எதிர்க்கட்சியாக, பிரதான எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிமுக இரண்டாவது இடங்களிலும், அதாவது நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியடைந்து இரண்டாவது இடத்திலும், ஒரு சில இடங்களில் டெபாசிட்டிலிருந்து மூன்றாவது இடங்கள் இடத்தையும் பெற்றிருந்தது. இது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி அதிமுகவை பொறுத்தவரை இந்த உட்கட்சி பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவில் முக்கிய தலைமைகளாக இருந்திருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் என நான்கு அணிகளாக அதிமுக தரப்பினர் தற்பொழுது பிரிந்திருப்பதால் அதிமுக வலுவிழந்திருப்பதாக தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதிமுக தொண்டர்களிடையே கூட இது தொடர்பான அரசல் புரசலான பேச்சுக்களும் இடம்பெற்று வருகின்றன. சமீபத்தில் கூட இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தோல்வி தொடர்பாக பலதரப்பட்ட விவாதங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய அந்த கட்சி பொறுப்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் கூடி அந்த கட்சி அந்தந்த தொகுதிகளில் ஏற்பட்ட தோல்வி குறித்தான காரணங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனை அடுத்து தற்பொழுது இந்த அவசர செயற்குழு கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்னதாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமை ஒற்றை தலைமைக்கு பிறகு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இருவருமே செயல்பட்டு வந்த நிலையில் ஒற்றை தலைமை வேண்டும் என்று நிர்வ கட்சி நிர்வாகிகள் தரப்பில் குரல் எழுப்பப்பட்டு அதிமுக பொதுச் செயலாளராக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அனைத்து பொறுப்புகளையும் முன்னெடுத்து செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவரது தலைமையில் ஒட்டுமொத்தமாக அனைத்து பொறுப்புகளும் அவரே தலைமையேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை உட்கட்சி பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இருப்பதாகவும், அது மட்டுமின்றி இங்கே இருக்கக்கூடிய அதாவது கட்சி ரீதியாக எண்பத்தி இரண்டு மாவட்டங்கள் அதிமுகவில் இருக்கின்றன. இந்த எண்பத்தி இரண்டு மாவட்டங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் அதிக கவனம் செலுத்தி முக்கியமாக இந்த அவசர அரசியல் சூழலை பொறுத்தவரை அதிமுகவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பலதரப்பட்ட வகைகளில் அவர்கள் முயற்சிகளை ஏற்ப எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இளைஞர்களை அதிகப்படியாக கட்சி பணிகளில் சேர்ப்பது, அதிகப்படியான மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுவது, பல கூட்டங்களை நடத்துவது உள்ளிட்ட பல அறிவுரைகள் ஏற்கனவே நடத்தப்பட்ட அந்த நாடாளுமன்ற தோல்வி குறித்தான கூட்டங்களிலேயே பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தில் இந்த மாவட்டங்கள் அதிக அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் அதிகபட்சமாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஒரு சில நிர்வாகிகள் தரப்பில் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய அந்த சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்ட தலைவர்களை உள்ளே சேர்ப்பது உள்ளிட்ட கருத்துக்கள் எழுப்பப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கட்சி சார்பில் பொறுத்தவரை தலைமை தரப்பிலிருந்து வெளியே சென்ற தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர்களை தவிர தொண்டர்கள் யார் வேண்டுமானாலும் கட்சியில் வந்து மீண்டும் இணையலாம் என்று தெரிவிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி முக்கியமாக திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசு தரப்பில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதாகவும், போதைப் பொருட்கள் அதிகம் புழக்கத்தில் இருப்பதாகவும், இதனை எதிர்த்து கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த செயற்குழு கூட்டத்தில் விவாதிக்க இருப்பதாகவும், செயற்குழு கூட்டம் நிறைவடைந்த பின்னராக தீர்மானங்கள் முக்கிய தீர்மானங்கள் வெளியிடப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.